பகவத் கீதை பத்தாம் அத்தியாயம், விபூதி யோகம். கண்ணதாசன் கவிதை. உள்ளெல்லாம் வெளியெல்லாம் ஒளிவிடும் கதிரெல்லாம் உலவிடும் காற்றெல்லாம் நான். ஊனெல்லாம் உயிரெல்லாம் ஒளியிடும் மலையெல்லாம் ஊரிடும் நீரெல்லாம் நான். முள்ளெல்லாம் மலரெல்லாம் முளைவிடும் பயிரெல்லாம் முகிழ்க்குமோர் கனியெல்லாம் நான். மூவுலகம் தன்னிலே மோகம் நான், யோகம் நான், முன்னும் நான் பின்னும் நானே. அள்ளலாம் உண்ணலாம் அச்சமோ ஐயமோ அற்றவேர் என்னை நிதமே. அவருடைய கருணை இவன் திருவடியில் மலருமென அரிகனி குந்தி மகனே. விபூதி யோகம், கண்ணதாசன் உரை. ஸ்ரீ பகவான் சொல்கிறார், தடந்தோள் படைத்த தனஞ்சயா, மற்றும் ஒன்று கேள். விரும்பிக் கேட்கும் உனக்கு விளக்கம் சொல்வது என் கடமை. என் அன்புக்குரியவன் நீ, உன் நன்மை நாடிச் சொல்கிறேன். தேவரும் முனிவரும் என்னை அறியார். காரணம், அந்த தேவருக்கும் முனிவருக்கும் மூலம் நானே. நான் பிறப்பற்றவன், ஆதியும் அந்தமும் இல்லாதவன், உலகத்தின் நாயகன். இந்த உண்மையை உணர்ந்தவன், உள்ளம் தெளிந்தவன், பாவம் தீர்த்தவன், பயங்கள் ஒழிந்தவன். அறிவும் தெளிவும் மயக்கமில்லாமையும் பொறுமை வாய்மை அடக்கமுடைமையும் அமைதி இன்பம் துன்பம் ஆகியவையும் இறப்பு பிறப்பு அச்சம் இவையும் துணிவு நன்மை சமநிலை மூன்றும் போதும் என்ற பொன்போல் மனமும் தவமும் கொடையும் புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் தத்துவமாக என்னிடம் பிறப்பன. ஏழு ரிஷிகளும் நான்கு மனுக்களும் என்னை போன்ற சக்தி படைத்தவர்கள். அவர்களுடைய பாரம்பரியமே இந்த உலகில் உள்ள மக்கள். இதுதான் உண்மை. இதுவே என் தன்மை. இதுவே என் யோக சக்தி. இதை அறிந்தவன் எதிலும் சலனமில்லாத யோக நிலையை அடைகிறான். காரியங்கள் பல உண்டு, அவற்றின் காரணங்கள் நானே. இயங்குவது உலகம், இயக்குவது நானே. இதனை அறிந்தவன் தன்னை அறிகிறான். தன்னை அறிந்தவன் என்னோடு கலக்கிறான். ஒன்று கலந்த நிலையிலேயே என்னை வழிபடுகிறான். அவனது உள்ளம் என்னிடமே ஈடுபடுகிறது. அவனது ஐம்புலன்கள் என் வசம் ஆகின்றன. அவன் தன்னை போன்றவர்களோடு பேசி தெளிந்து எப்போதும் என்னை பற்றியே எண்ணி பேசி நிம்மதி அடைகிறான். அப்படி அன்புடன் வழிபடும் உறுதியுடையவனுக்கு நான் ஒரு சக்தியை அளிக்கிறேன். அதுதான் ஆத்மா அழிவற்றது என்பதை தியானம் மூலமாக அறிந்து கொள்ளுதல். அந்த சக்தியை கைக்கொண்டு அவன் என்னை அடைகிறான். அன்புக்குரிய அவன் மீது இரக்கம் காட்டி அவனது உள்ளத் தாமரையில் உட்கார்ந்திருக்கும் நான் அறியாமை என்னும் இருட்டை அறிவு என்னும் விளக்கினால் விலக்கி விடுகிறேன். அர்ஜுனன் சொல்கிறான், கிருஷ்ணா, நீயே பரபிரம்மம், நீயே மோக்ஷம்.
நீயே தூய திருவடிவம், அழிவில்லாதவன் நீயே. தேவ புருஷன் என்ன, தேவர்களுக்கும் தேவன் நீயே. நீ பிறப்பற்றவன் என்றும் எங்கும் நிறைந்தவன் என்றும் முனிவர்கள் எல்லாம் கூறுகிறார்கள். தேவமுனி நாரதரும் கூறுகிறார். அசிலதர், தேவலர், வியாச முனிவரும் அவ்வாறே கூறுகிறார்கள். அவர்கள் கூறியதைத்தான் நீ திரும்பச் சொல்கிறாய். அனைத்தையும் நான் நம்புகிறேன். ஆனால் கேசவா, அரக்கரும் தேவரும் உனது விளக்கம் அறியார். புருஷோத்தமா, நீ விளக்கம் பெற்றது உன்னிடமிருந்தே. தானே அறிந்து தானே உணர்ந்து தானே உரைக்கும் நீயே உன்னை அறிவாய். தரணியில் காணும் உயிர்களும் நீயே, அவற்றுக்கு தலைமை தாங்கும் தலைவனும் நீயே. தேவர் குலத்துக்கும் தலைவன் நீயே, இங்கு திரண்டதோர் பூமிக்கும் ஈஸ்வரன் நீயே. ஒளிக்காமல் மறைக்காமல் உன்னை எனக்கு காட்டு. உன் தெய்வத்தன்மையை தெளிவுபடுத்து. மாநிலம் முழுவதும் பரவியுள்ள உன் மகிமையை பற்றி கூறு. எப்படி வணங்கி உன்னை எப்படி அறிவது? ஏ பரமனே, உன்னை எப்படி நினைப்பது எனக்குச் சொல். ஏ கிருஷ்ணா, தெள்ளத் தெளிய உள்ளங்கை நெல்லிக்கனி போல் மீண்டும் மீண்டும் உன் யோக சக்தியையும் மகிமையையும் பற்றி கூறு. ஆறுயிருக்கு அமுதூட்டும் உன் அற்புதச் சொற்களை கேட்க கேட்க எனக்கு திகட்டவே இல்லை. ஸ்ரீ பகவான் சொல்கிறார், நல்லது, எனது தெய்வச் சிறப்பை தெளிவுபடுத்துகிறேன். விரிவுரை செய்தால் வெள்ளம் போலாகிவிடும். குறிப்பிடத்தக்க என் குணாதிசயங்களை குன்றிலிட்ட விளக்காக உன் முன் வைக்கிறேன். அர்ஜுனா, அத்தனை மனதிலும் தத்துவமாய் நிற்கும் ஆன்மா நான். உயிர்களின் தொடக்கம் நான், வளர்ச்சி நான், முடிவும் நானே. காசிப முனிவருக்கு அதிதி தேவியிடம் பிறந்த பன்னிரண்டு புதல்வர்களில் குணத்தில் சிறந்தவனான விஷ்ணு நானே. கிரகங்களில் ஒளி வீசும் கதிரவன் நானே. காற்று வகைகளில் நான் மரீசி, நட்சத்திரங்களில் நான் சந்திரன். வேதத்தில் நானே சாமவேதம். விண்ணுலவும் தேவர்களில் இந்திரன் நான். ஆதிக்க புலன்களிலே உள்ளம் நானே. ஆடிவரும் உயிர்களிலே உணர்ச்சி நானே. சாதிக்கும் ருத்ரரில் சங்கரன் நான். தன்னியக்க அரக்கரிலே குபேரனும் நான். நாள் திக்கும் பயன்படுத்தும் நெருப்பு நானே. நன்குயர்ந்த மலைகளிலே இமயம் நானே. தேவர்களின் குரு பிரகஸ்பதியும் நானே. சேனாதிபதிகளிலே கந்தன் நானே. தாவி வரும் நீர்நிலையில் கடலும் நானே. தவமுனிவர் பரம்பரையில் பிருகு நானே. நாவில் வரும் சொற்களிலே ஓமும் நானே. நல்வேள்வி வகைகளிலே ஜபமும் நானே. ஏவலுக்கும் அசையாத தன்மை தன்னில் இமயத்தின் இறுதி நிலை நானே ஆனேன்.
சீர் வளரும் மரங்களிலே அரசும் நானே. தேவமுனி நாரதனும் நானே ஆனேன். சேர்ந்து வரும் கந்தர் வசித்திர ரதன் நானே. சித்தர்களில் கபிலமுனி எனது வேறே. ஆர்ப்புரவி அமிர்தத்து உச்சை சிரவம் யானைகளில் ஐராவதம் என் பேரே. பேருடைய மனிதர்களை தொகுத்துப் பார்த்தால் பேரரசன் நானேதான், அறிந்து கொள். ஆயுதங்கள் அனைத்திலுமே வஜ்ரம் நானே. அளப்பரிய பசுக்களில் நான் காமதேனு. மாயமென பிறப்பளிக்கும் மன்மதன் நான். வளர்கின்ற பாம்புகளில் வாசுகி நான். தீய விஷ நாகத்திலே அனந்தன் நானே. தினம் நீரில் வாழ்வோரில் வருணன் நானே. மாய்ந்த நிலை பிதிர்களில் நான் அரியமானே. மனதை நிலை நிறுத்துவதில் யமனும் நானே. அரக்கர்களில் என் பேர்தான் பிரகலாதன். அன்றாடம் இயக்குவதில் காலமே நான். இரக்கமிலா விலங்குகளில் சிங்கம் நானே. இளங்கழுத்துப் பறவைகளில் கருடன் நானே. சுரக்க வரும் தூய்மையிலே காற்றும் நானே. தோள்படைகொள் வீரர்களில் ராமன் நானே. பறக்க வரும் மீன்களிலே சுறாவும் நானே. பாய்ந்து வரும் ஆறுகளில் கங்கை நானே. படைப்பினிலே தொடங்குவதும் முடிவும் நானே. படிக்க வரும் சாத்திரத்தில் ஆத்மா நானே. மடை திறந்த வெள்ளமென பேசுவோர்வால் மகிமையுடன் விளையாடும் மொழியும் நானே. எடுத்தெழுதும் எழுத்தினிலே அகரம் நானே. இணைந்து வரும் புணர்ச்சிகளில் இரு சொல் நானே. தடுத்துவிட முடியாத காலம் நானே. தலைவாசல் நான்கு திசை வள்ளல் நானே. அன்றாடம் கொண்டு செல்லும் மரணம் நானே. அடுத்தடுத்து வரும் பொருளின் பிறப்பு நானே. நன்றாய பெண்மையில் நான் கீர்த்தி வாக்கு. நல்நினைவு பேரறிவு பொறுமை வைரம். குன்றாத சாமத்தில் பிருகத் சாமம். கூடி வரும் சந்தத்தில் காயத்ரி நான். மன்றாடு மாதத்தில் மார்கழி நான். மலர்கின்ற பருவத்தில் இளவேனில் நான். உதவாத வஞ்சகரின் சூதும் நானே. ஒளியுடைய மேலோரின் ஒளியும் நானே. பதமான வெற்றியும் நான். உறுதி நானே. பண்புடையோர் உரைக்கின்ற உண்மை நானே. அதிவிஷ்ணு குலத்தினிலே நான் வாசுதேவன். ஐவரிலே தனஞ்சயனும் நானேயாவேன். இதமான முனிவர்களில் வியாசன் நானே. ஈடில்லா அறிவினிலே சுக்கிராச்சாரி. வேந்தர்களின் கைத்தாங்கும் செங்கோல் நானே. வெற்றியையே விழைவோர்க்கு நீதி நானே. சாந்தமிகும் ரகசியத்தில் மௌனம் நானே. தனிஞானம் படைத்தவர்வால் ஞானம் நானே. வாழ்ந்து வரும் உயிர்க்கெல்லாம் விதையும் நானே. மண்ணுலகில் என்னையன்றி பொருளொன்றில்லை. ஏந்துமெந்தன் புகழுக்கோர் முடிவே இல்லை. இதுவரையில் சொன்னதெல்லாம் குறைவே அன்றோ? அர்ஜுனா, அருமையுடையது, பெருமையுடையது, உண்மையுடையது, வன்மை உடையது, அழகு மிகுந்தது எதில் பிறந்தது? எனது ஒளியினில் தோன்றி எழுந்தது. விஜயா, பலவகைப்பட்ட என் திறனை அறிந்ததால் உனக்கு என்ன பயன்? எனது மொத்த சக்தியின் ஒரு பகுதியால் தான் இந்த உலகத்தையே தாங்கி நிற்கின்றேன் என்பதை அறிந்து கொள். விபூதி யோகம் முற்றுப்பெற்றது.